வணக்கம். வரும் அக்டோபர் 14ஆம் தேதி தமிழக சட்டப்பேரவையானது கூடுகிறது. இது தொடர்பாக சபாநாயகர் அப்பாவு செய்தியாளர் சந்திப்பின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். கூடுதல் செலவிற்கான மானிய கோரிக்கை சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்படும். எத்தனை நாட்கள் சட்டமன்றம் என்பது அலுவல் ஆய்வு கூட்டத்தில் முடிவு செய்யப்படும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். சென்னை தலைமைச் செயலகத்தில் சபாநாயகர் அப்பாவு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியது, அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கும். அன்றைய தினம் 2025-26ஆம் ஆண்டு கூடுதல் செலவிற்கான மானிய கோரிக்கை சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்படும். எத்தனை நாட்கள் சட்டமன்றம் என்பது அலுவல் ஆய்வு கூட்டத்தில் முடிவு செய்யப்படும் என தெரிவித்திருக்கிறார். அதே போன்று செவ்வாய்க்கிழமையானது இந்த சட்டப்பேரவை கூட இருக்கக்கூடிய சூழலில் புதன், வியாழன், வெள்ளி 3 தினங்கள் நடைபெற்று அதற்கு பின்பு சட்டப்பேரவை ஆளுநர் உரைக்கு ஒத்தி வைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இடைக்கால சட்டமன்றமாகத்தான் நடைபெறும். ஏனென்று சொன்னால் அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் வரக்கூடிய நிலையில் முழு பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட இடைக்கால பட்ஜெட் மட்டுமே தாக்கல் செய்யப்படும். இதனால் இந்த முறை நடைபெறக்கூடிய இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் புதிய அறிவிப்புகள், அதே போன்று ஏதேனும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று முதல்வர் அவர்களும் 110 விதியின் கீழ் புதிய அறிவிப்புகளை வெளியிடுவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. 3 தினங்கள் சட்டப்பேரவை நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக தமிழ்நாடு சட்டப்பேரவையிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன.